ஆமாம், அது முடிச்சிட்டேன். சரி சரி, நான் அப்புறம் கால் பண்ணுறேன், பாய். அடடடடா, என்ன இந்த பசங்க இவ்வளோ குப்பையை போட்டு வச்சிருக்கிறாங்க. ச்சே, இப்போ இதை வேற க்ளீன் பண்ணணும். ஐயோ அப்பா, யார் இந்த நேரத்தில்? ஹே மாலா, வா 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 வா.
என்ன சுதா, எப்படி இருக்கிற?
ஏ
வீட்டில் வேலை செஞ்சு செஞ்சு அலுத்து போச்சு. அதனால தான் கொஞ்ச நேரம் உன்கிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தேன்பா.
உட்காரு மாலா, எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க சுதா?
ஆ, ஏதோ இருக்க.
ஏன் சுதா இப்படி சலிச்சுக்கிற?
இப்பதான் நானே வந்தேன். உடனே என் மாமியார் இதை செய்யல அதை செய்யல நய நயன்னு நச்சரிக்குது. கோவமா வருது மாலா.
ஏன் சுதா இப்படி சலிச்சுக்கிற? நீயாவது வேலைக்கு போயிட்டு வர, ரிலாக்ஸாக இருக்கலாமே.
நீ வேற, அந்த ஆஃபீஸ்ல அந்த மேனேஜர் எல்லா வேலையும் ஏன் தலையில கட்டுறாரு. எதன்னா கேட்டேன் சிடு சிடு சிடுன்னு பா கஷ்டமா இருக்கு.
வாடா, கேட்டாலே கஷ்டமாக தான் இருக்கு. ஏ சுதா, அங்க பாரு, உன் கூட வேலை செய்யற பொண்ணு வருது.
ஏய் பவ்யா, வா வா வா,
என்ன சுதா இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டீங்க?
டைம் ஆயிடுச்சுன்னு வந்தேன்.
உங்களுக்கு என்னம்மா, நீங்க டைம் ஆச்சுன்னு நீங்க வந்துட்டீங்க. அந்த மேனேஜர் இருக்காங்களே, உனக்கு வேலை இருக்கான்ட்டு என்கிட்ட ஃபைலை கொடுத்து என்ன அனுப்புனாங்க.
ஐயோ,
இந்தா இந்த ஃபைல் இன்னைக்கே நீ கிளியர் பண்ணணுமா.
இப்ப இதை வேற. ச்சே.
சுதா, உனக்கு மட்டும் இல்லைம்மா, எனக்கும் தான் ஃபைல் கொடுத்தாங்க. நானும் தான் அந்த ஒர்க் கிளியர் பண்ண. அது இன்னைக்கே வா.
ம், உட்காரு ஒரு நிமிஷம். ம், உட்காருப்பா.
சரி. ஐயோ, மனசே சரியில்லை சுதா, என்ன பண்றது? சரி, இந்த வாரம் இந்த வேலையெல்லாம் சீக்கிரம் சீக்கிரமா முடிஞ்சிட்டு அடுத்த வாரம் லீவ் எடுத்து கோயிலுக்கு போலாமா? என்ன சொல்றீங்க?
எனக்கும் ஆசைதான்.
எனக்கும் ஆசைதான்.
எங்க இவ்வளோ வேலையை வச்சுக்கிட்டு எங்க போறது?
ஆமா ஆமா, நீ சொல்றது சரி, எனக்கும் ஆசைதான். சரிம்மா, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஏய் பவ்யா, இரு, போவேன், உட்காரு.
சரி, நான் வரேன். சரி.
எப்போ ஒரு டைம் தானம்மா மீட் ஆகுறோம், கொஞ்ச நேரம் இருங்களேன். உங்க குழந்தைங்கெல்லாம் எப்படி இருக்காங்க?
அதை ஏன் கேட்குற? வீடு ஃபுல்லாக குப்பையை போடுறது, அவங்களுக்கு டிஃபனை ஊட்டி ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி, அப்பப்பப்பப்பப்பா அவங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுங்காட்டியும் ரொம்ப கஷ்டம். இந்த சாக்லேட்டும் ஃபோனும் மட்டும் இல்லை, அவங்கள சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்ப்பா.
அது மட்டுமா செய்றோம்?
ம்,
என்ன அவங்களுக்கு ஹோம்ஒர்க் பண்ணி தரணும், ப்ராஜெக்ட் பண்ணி தரணும், அதெல்லாம் யார் பண்ணி தருது? நாம தான் பண்ணி தரணும்.
ஏம்மா தனியாக கஷ்டப்படுறீங்க? உங்க ஹஸ்பண்டோட ஹெல்ப்பை எடுத்துக்க வேண்டியது தானே.
நல்லா சொன்னீங்க போங்க.
நல்லா சொன்னீங்க போங்க.
அவர் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வர்றாரு தான் பேரு, வீட்லேயும் அந்த ஆஃபீஸ் வேலையே கட்டிட்டு அழறாரு. அவர் வேலையை அவர் பார்த்துக்கிட்டா போதாதா?
ஆமா ஆமா, இதையெல்லாம் மாத்துறதுக்கு ஒரு மந்திரம் தான் தேவைப்படுது.
என்னது
மந்திரமா?
அப்படி ஒரு மந்திரம் கிடைச்சது. முதல்ல எங்க மாமியாரை மாத்திடுவோம், எங்க மேனேஜரையும் மாத்திடுவோம், எல்லா பிரச்சனையும் போயிடும்.
எல்லாம் சாத்தியமா என்ன?
சாத்தியம் இல்லதான். நீ மட்டும் எப்படி மாலா சந்தோஷமா இருக்க?
நல்லா சொன்ன சுதா, நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு. காலையில எழுந்தா காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ஃபுல்லாக இருக்கு எனக்கு. காலையில் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு என் பிள்ளைக்கு பெரிய வேலை தேடிட்டு இருக்கிறோம், அதுக்கு கொஞ்சம் தேடிட்டு இருக்கிறோம். என் பொண்ணுக்கு ஒரு வரன் பார்த்துட்டு இருக்கிறேன், அதுவும் அமைய மாட்டேங்குது. நாங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கோம் பார்த்தியா, அந்த வீட்டுக்கு கூட போய் அவங்க எல்லாம் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு வேற செக் பண்ணிட்டு வரணும். அது மட்டுமல்ல, என் புருஷனுக்கு பிஸ்னஸு கூட நான் தான் ஹெல்ப் பண்ணுறேன். ஏய், உங்கள் மாமியார்
ஆரம்பிச்சிட்டீங்களா? என் புள்ள ராவா பாலா கஷ்டப்பட்டு வெடிச்சு கொட்டுறான், அதை வந்து நீங்க சாப்பிட்டுட்டு உன்னால இருக்க முடியல, எப்பா பாரு மீட்டிங். ஏமா மாலா, ஆ உங்க மாமியார் எதுவும் உன்னை கேட்க மாட்டாங்களாமா? எப்பா பாரு மீட்டிங்லேயே இருக்கிறீங்கம்மா நீங்க. சுதா, ஏமா நீயும் ஃபைலை தூக்கி நான் உன்னை ஃபைல் எடுத்துன்னு வந்துடுமா நீ. ஏ சுதா, போய் வேலை இருந்தா பாரு, மாமா உள்ள வேலையை பாரு வா.
வரமா.
பா போயிட்டாங்களா? ஏய் போயிட்டாங்களா?
போயிட்டாங்க போயிட்டாங்க.
அப்பா
ம் போயிட்டாங்க.
இதுக்கெல்லாம் எப்பதான் விடிவு காலம் வருமோ? அட கடவுளே.
குறி சொல்வேம்மா, குறி சொல்லுவேன், குறி சொல்வேம்மா, குறி சொல்லுவேன். உள்ள
ஏய் சுதா, குறி சொல்றாம்மா வர மாதிரி இருக்கு, கேட்டு பார்க்கலாமா?
கேட்கலாமே.
சரி, நான் போய் கூப்பிட்டுன்னு வரேன். ஓ, குறி சொல்றம்மா,
குறி சொல்றம்மா, குறி சொல்லுவேன், குறி சொல்வேம்மா, என்னம்மா?
குறி சொல்றேம்மா. வாமா.
இதோ வரேம்மா. என்ன தாயி?
என்னம்மா நல்லா சொல்லுவியா?
நம்பிக்கையோட கேட்டு பாரு தாயி, மலை போல இருக்கிற உன் பிரச்சனையெல்லாம் பனி போல தீர வழி சொல்லுவேன் தாயி.
அப்படியா? உள்ளவாமா.
சரி வரேன் தாயி.
சுதா, பவ்யா, குறி சொல்றம்மா வந்துட்டாங்க, வாங்கம்மா.
என்னம்மா கரெக்டா சொல்லுவியா?
என்னம்மா இப்படி கேட்டுட்ட? அந்த அர்ஜுனனோட குறி கூட தப்பும், இந்த கிருஷ்ணம்மாவோட குறி தப்பவே தப்பாது தாயி.
எங்க சொல்லு பார்க்கலாம்.
ஏழு மலை எங்க மலை, எங்க அப்பா ஸ்ரீனிவாசன் உள்ள மலை. உங்க எண்ணத்தை எல்லாம் சொல்றது என்னோட கலை. உங்க வாழ்க்கை வளமாக போகுது தாயி, உங்க வாழ்க்கை வளமாக போகுது. உங்க துன்பங்கள் எல்லாம் தூர போக போகுது. நடந்தது, நடக்கிறது, இனி நடக்க போறது, இனி வரும் நடப்புன்னு முக்காலத்தையும் சொல்லுவேன், இனி வரும் பொற்காலத்தையும் சொல்லுவேன் தாயி. நம்பிக்கையோட காணிக்க வச்சு கேளு தாயி.
இருமா எடுத்துன்னு வரேன்.
இந்தாம்மா.
கொண்டா தாயி.
நல்லா தான் பேசுற, எங்க சொல்லு பார்க்கலாம்.
உன் கைய கொடு தாயி.
இந்தா.
உன் பேரு சுதா தானே?
கரெக்டா சொல்லிட்டியே.
உன் பேர் மட்டும் இல்ல தாயி, உன் பேரு, ஊரு, பிறப்பு, வளர்ப்பு, இனி வரும் நடப்புன்னு அனைத்தையும் சொல்லுவேன் தாயி.
அடடா, ஆச்சரியமா இருக்கு. எங்க சொல்லு பார்க்கலாம்.
ஹம் கண்ணுக்கு கண்ணா ரெண்டு பசங்க இருந்தும் வீட்டுல எப்பவும் எலியும் பூனையுமா அடிச்சுக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி பூ போல இருந்த மனுஷன் இப்ப பார்த்தாலே பூகம்பமா வெடிக்கிறான். அது மட்டுமா, இனிக்க இனிக்க பேசின மாமியா இப்ப வார்த்தையாலேயே அக்னியா வெளுக்கிறா. முன்னாடி பூ போல இருந்த உன்னோட வாழ்க்கை இப்ப போர்க்களமா மாறிடுச்சு. என்னதாயி நான் சொல்றது சரிதானே?
சரிதான் சரிதான்.
அது மட்டும் இல்ல தாயி, நான் இங்க வரதுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் இருந்தா உங்க மேனேஜரை மாத்திருவேன், உங்க மாமியாரை மாத்திருவேன் எல்லாம் பேசுனீங்கல்ல, அதெல்லாம் கூட எனக்கு தெரியும் தாயி.
அப்படி ஒரு மந்திரம் இருக்கா?
இருக்கு தாயி.
அட ஆச்சரியமா இருக்கே. அத எங்க பிரச்சனையை தீர்றதுக்கு ஒரு வழி சொல்ல.
இதோ சொல்றேன் தாயி.
நம்மளால யாரையும் மாற்ற முடியாது தாயி, நம்மள தான் நாம் மாற்றிக்கணும் தாயி. அதுக்கு.
நீங்க யாரு, கடவுள் யாரு, உங்களுக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம், எதுக்காக இங்க நம்ம பிறந்திருக்கோம், எதுக்காக இப்படி நாம கஷ்டப்படுறோம், இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா உங்க பிரச்சனை எல்லாம் தீரும் தாயி.
அதெல்லாம் சரி, குறி சொல்ற அம்மா எல்லாம் முன்ன கூட வச்சுட்டு வருவாங்க, இது என்ன குப்பை தொட்டியில எடுத்துன்னு வந்திருக்க?
அது ஒண்ணும் இல்ல தாயி, உங்க கவலையெல்லாம் தூக்கி இந்த குப்பை தொட்டியில போடுங்க தாயி. போட்டுட்டு சந்தோஷமா இருங்க தாயி. கிருஷ்ணா, கோவிந்தா, மாதவா, கேசவா, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, வராகா, தாமோதரா. வாய் அசைக்கிறது மட்டும்தான் நான், என்னுள்ள இருந்து பேசுறதெல்லாம் எங்க அப்பா கோவிந்த.
அடேங்கப்பா.
இஸ்கான் ஹெச்பிஆர் கோவில்ல பதினெட்டு நாலு பதினெட்டு அத்தியாயம்னு கண்ணன் சொன்ன பகவத்கீதை வகுப்பு நடக்குது. அதுலலாம் நீங்க ஜாயின் பண்ணி கேட்டீங்கன்னா உங்க பிரச்சனை எல்லாம் தீரும் தாயி.
அட கைய விடுமா, என்னைய பார்த்தா உனக்கு என்ன பகவத்கீதா படிக்கிற வயசு மாதிரியா தெரியுது? அதெல்லாம் வயசானவங்க படிக்கிறது.
இல்ல தாயி, இதுக்கு ஜாதி மதம் இல்ல, வயசு வித்தியாசம் இல்ல, சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாரும் கத்துக்கலாம் தாயி. அது மட்டும் இல்ல தாயி, பிரகலாத மகாராஜி அவங்க அம்மாவோட கர்ப்பத்துல இருக்கும் போதே பகவத்கீதையை கேட்டாரு தாயி. அது மட்டுமா, துருவ மகாராஜி சின்ன வயசுலயே பக்தி பண்ணி பகவானை அடைஞ்சாரு தாயி.
இதையெல்லாம் நாங்க கோயிலுக்கு போய் டெய்லி கத்துக்க முடியாதுமா.
நீங்க தினமும் கோயிலுக்கு போக வேண்டியதில்ல தாயி, நீங்க வீட்டுல இருந்தே கத்துக்கலாம் போன் மூலியமா.
நான் வேலைக்கு போறேனே, எனக்கு டைமே இருக்காது.
அதுக்கு தான் தாயி ஆபீஸ் போறவங்களுக்கு, ஆபீஸ் வேலையெல்லாம் முடிச்சிட்டு இரவு ஒன்பது மணிக்கும், வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு காலையில பதினோரு மணிக்கும் ஸ்கூல் போற பசங்களுக்கு ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டு இரவு ஏழு மணிக்குன்னு மூணு பேச்சா நடக்குது தாயி. நீங்க எந்த நேரத்துக்கு சேரணுமோ அதுல சேர்ந்து கத்துக்கங்க தாயி.
ஏம்மா, அதுக்கு பணம் ஏதாச்சும் கட்டணுமாம்மா?
இல்ல தாயி, ஃப்ரீயா தான் சொல்லி தராங்க.
ஏமா சுதா, சுதா, இப்போ புரியம்மா வந்து பேசினாங்களே, அதெல்லாம் நான் கேட்டுன்னு தான் இருந்தேன். நீ என்ன பண்ற, இந்த கிளாஸை நம்ம அட்டன் பண்ணலாம். உனக்கு நான் நீ ஆஃபீஸ் போறல, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நான் ஹெல்ப் பண்றேன். நீயும் அந்த வேலையை முடிச்சிடு, நம்ம இந்த கிளாஸுக்கு அட்டன் பண்ணலாம். இன்னொன்று விஷயம் என்னன்னாக்கா, உங்க ஆஃபீஸில் இருக்கிறவங்க நம்பர் கொடுத்து அந்த கிளாஸுக்கு அட்டன் பண்ண சொல்ல, அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா?
சரிம்மா.
இதெல்லாம் சொன்னா உனக்கு நாங்க என்ன செய்ய போறோம்?
எதுவும் செய்ய வேணாம் தாயி. இந்த லிங்கை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்பி அவங்களையும் ஜாயின் பண்ண சொல்லுங்க தாயி. எங்க அப்பா கோவிந்தா ரொம்ப சந்தோஷப்படுவான், அது போதும் எனக்கு.
எப்படிம்மா இது, எப்படிம்மா இது பண்றது? எனக்கு கொஞ்சம் எழுத படிக்க தெரியாதுமா எனக்கு.
அதை கூட தாயி, நானே பண்ணி தரேன். இந்தா தாயி, ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்.
ஆ ஓகே ஓகே.
நாங்களும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்.
நாங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்.